9 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 9 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 39வது பாகம். இது பிரபலாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் உயர்ந்த தலைமையாய் சிறந்த மேம்பட்ட தலைமையிடத்தில் உள்ள ஒரு அம்சமாகும். அடுத்து 9 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 10 டிகிரி வரை உள்ள 40வது பாகம். இது கவுனாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் இடைநிலை, துணைநிலை, இரண்டாம் நிலை கொண்ட ஒரு அம்சமாகும். அடுத்து 10 டிகிரி முதல் 10 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 41வது பாகம். இது பிரம்மாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் படைப்பாற்றலை குறிக்கின்ற ஒரு அம்சமாகும். அடுத்து 10 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 10 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 42வது பாகம். இது ருத்ராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் கோபத்தை குறிக்கும், அதர்மத்தை அழிக்கும் ஒரு அம்சமாகும்.